ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஜஃப்னாவில் இருக்கோங்க. நம்ம வந்து பிஸ்னஸை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இப்போ வந்து நம்ம ஜஃப்னாலேருந்து காங்கேசன் துறைமுகத்துக்கு வந்து போகணும். நம்ம வந்து பஸ்ஸில் வந்து வந்தோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ரயில்வே ஸ்டேஷன், காங்கேசன் துறைமுகம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ட்ராப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கு அப் அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பஸ்ஸும் வேணும் எதுவுமே போகாதாங்க. நம்ம வந்து பார்த்தோம்னா ஆட்டோவில் தான் போய்க்கணுமா. அதனால நீங்கள் வந்து ஆட்டோவில் போங்க அப்படின்னாங்க. ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பயாச்சும் தான் வரும். நீங்கள் நடந்து போனாலும் போங்க, உங்களுக்கு வந்து பக்கம்தான், ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வரும்னு சொன்னாங்க. உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நடந்து போங்கன்னு சொன்னாங்க. நம்ம கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம், ஆட்டோ எதுவும் வரலைங்க. அதனால நம்ம நடந்து போகலான்னு கிளம்பியாச்சு. நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் வீக் மேலே ஆக போகுது. ஏன் அப்லோட் பண்ணலைன்னா, நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோக்கே வந்து சில பல சில பல பிரச்சனைகள்லாம் வந்துச்சுங்க. என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, சில விஷ கிருமிகளாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உங்களுக்கு வந்து சொல்லக்கூடாதாம்மா, இந்த மாதிரி என்னென்ன பண்ணுறீங்க, நம்ம வந்து என்னென்ன பண்ணுறோம், எப்படி பண்ணுறோன்னு வந்து மக்களுக்கு வந்து சொல்லக்கூடாது, சொன்னால் எங்களோட பிஸ்னஸ் வந்து அடியாகும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து அந்த வீடியோ வந்து எடுக்க சொன்னாங்க. நம்ம வந்து அவங்க சொன்னதுக்காக ஒன்றும் எடுக்கலைங்க. நானுமே உங்களுக்கு வந்து அதை வந்து கரெக்டான முறையில் சொல்லி கொடுக்கல, எப்படி எப்படி பண்ணணுன்ட்டு. அதனால அந்த வீடியோ வந்து நம்ம வந்து டெலீட் பண்ணியாச்சு. இனி வர வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து கரெக்டாக சொல்லித்தரேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொன்னது பார்த்தீங்கன்னா, இலங்கை மக்களுக்கு வந்து அது வந்து சூட் ஆகுங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அது வந்து செட் ஆகாது. அது வந்து எப்படி பண்ணணும், அதாவது அவங்க வந்து ப்ராப்பராக பிஸ்னஸ் விசா லைசன்ஸ்லாம் எடுக்கணும், அந்த இந்த மாதிரி ப்ரா ப்ராசஸ்லாம் இருக்குது. அதை வந்து உங்களுக்கு வந்து தெளிவாக இனிமேல் இனிமேல் வர வீடியோவில் உங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தெளிவாக வந்து சொல்லித்தரேன். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து ஹார்பர் வந்து வந்தாச்சுங்க. இலங்கை துறைமுக அதிகார சபை காங்கேசன் துறை. இதுக்குள்ளே தான் நம்ம வந்து கப்பல் வந்து நிற்கிது. நம்ம உள்ளே போய் இதுக்கப்புறம் டிக்கெட்டை காமிச்சு செக்கிங் முடிச்சுட்டு உள்ளே போய் கப்பலை பார்ப்போம். உள்ளே போகலாமாண்ணா? நம்ம வந்து இப்போ வந்து செக்யூரிட்டிகிட்ட வந்து பாஸ்போர்ட்டை காமிச்சிட்டு வந்தாச்சுங்க. உள்ளே வந்து அலோவ் பண்ணிட்டாங்க. நம்ம வந்து உள்ளே வந்தாச்சு. இங்கே வந்து வெயிட் பண்ணணுமாங்க. அதாவது அங்கே அங்கே ஒரு இது மாதிரி தெரியுதா, நிழல் கூடை, அந்த நிழல் கூடையில் போய் நம்ம வந்து வெயிட் பண்ணணுமா. அதுக்கப்புறம் உள்ளே வந்து கூப்பிடுவாங்களாம். அதாவது இந்த பஸ், இந்த வேன் நிற்கிது பாருங்க, அந்த பஸ்ஸு நிற்கிதுல, அந்த பஸ்ஸுக்கு வந்து கூப்பிடுவாங்களாம். நம்ம வந்து அதுக்கப்புறம் வந்து போகணுமா. இப்போ வந்து நம்ம இங்கே வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, வெயிட் பண்ணுவோம்.
அங்கே போய் நம்ம வெயிட் பண்ண உடனே அங்கேருந்து ஆஃபீஸருக்கு வந்து நம்மளோட பாஸ்போர்ட்லாம் வாங்கி செக் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுக்கு புக்கிங் பண்ண எல்லாருக்குமே வராங்களான்னு சொல்லி பார்த்து அவங்க ஒரு சீட் வச்சுருக்காங்க. அந்த சீட்டில் வந்து டிக் பண்ணுறாங்க. அந்த புக்கிங் பண்ண ஆள்லாம் வந்ததுக்கப்புறம் அந்த டிக் பண்ணிவிட்டு நம்மளை வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் உள்ளே போய் நம்ம பேக் எல்லாமே ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்குது. நம்ம வந்து இப்போ பாஸ்போர்ட்டை டிக் பண்ணிட்டு உள்ளே போகலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் எடுக்கிறதுக்கு பணம் போடுறதுக்கு பிஓசி பேங்க் ஒன்று வச்சுருக்காங்க. அது பேங்க்னா பார்த்தீங்கன்னா வேன்லே வேன்லேயே செட் பண்ணி ஒரு ஏடிஎம் மிஷின் அதில் வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம பணம் போடணும்னா அதில் போட்டுக்கலாம், பணம் எடுக்கனாலும் எடுத்துக்கலாம். ஆனால் பிஓசி பேங்க் மட்டும்தான் அங்கே வந்து இப்போதைக்கு வச்சுருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு வேனில் தான் வச்சுருக்காங்க. ஓகேங்களா? பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா டீ ஷாப்பு, டீ கடைலாம் இருக்குது. டீ நீங்கள் ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிட்னா இங்கே வந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த கப்பலை பற்றி சொல்லணும்னா அந்த கப்பல் இப்போ ரன் பண்ணி கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆக போகுதுங்க. இது ஸ்டார்டிங்கில் ரன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெண்டு வழியிலுமே நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறுவா பே பண்ணி போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து ஜஃப்னாக்கு வரும்போது மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு, ஜஃப்னாலேருந்து நம்ம நாகப்பட்டினத்துக்கு போனோம்னா நமக்கு வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான் டிக்கெட் ஃபேர் மாற்றிருக்காங்க. அது அது மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து என்னைக்கு என்னைக்கு ரன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செவ்வாய்க்கிழமை மட்டும் போகலைங்க, மற்ற எல்லா நாளுமே இது வந்து கப்பல் சேவை வந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம என்னைக்கு வேணால் நம்ம வந்து புக் பண்ணி போய்க்கலாம். இந்த கப்பலை வந்து நீங்கள் புக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து புக் பண்ணாதீங்க. ஃப்ளைட்டை தான் ஃப்ளைட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்கூட்டியே புக் பண்ணி வைப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் ப்ரைஸ் வந்து கூடி இருக்கும் அப்படின்னு சொல்லி புக் பண்ணி வைப்போம். ஆனால் கப்பலை வந்து அப்படி பண்ணாதீங்க. கப்பலை வந்து என்றைக்குமே எப்போ புக் பண்ணாலும் ஒரே ரேட்டு தான். ஏன் முன்கூட்டியே புக் பண்ண வேணாம்னு சொல்கிறேன்னா இது வந்து வெதர் கண்டிஷனை பொறுத்து தான் இதை வந்து ரன் பண்ணுறாங்க. திடீர்னு கேன்சல் பண்ணிக்குவாங்க, நமக்கு அமௌண்ட் வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் டிலே ஆகுங்க. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் என்னைக்கு ட்ராவல் பண்ண போறீங்களோ அதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி மட்டும் நீங்கள் வந்து புக் பண்ணிக்கோங்க. இந்த கப்பலில் எப்படி டிக்கெட் புக் பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு தெரியலனா நம்ம நம்ம சேனல்லே அதுக்கு உண்டான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கப்பலில் வந்து எப்படி டிக்கெட் புக் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கண்டிப்பாக அந்த அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ஃபஸ்ட் கமெண்டில் வந்து அந்த லிங்க் வந்து பின் பண்ணுறேன். நீங்கள் போய் அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். எப்படி புக் பண்ணுறதுன்னு சொல்லி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு முடிய ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் சொல்லியிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். நமக்கு வந்து செக்கிங்கு இமிக்ரேஷன் எல்லாமே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ஒரு ஹாலில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே வெயிட் பண்ண வச்சிட்டாங்க. நமக்கு வந்து நம்ம நம்மளுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வந்துட்டோம். அதனால அதிக நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. வெயிட் பண்ணிட்டு நமக்கு கரெக்டாக நமக்கு டூ தேர்ட்டிக்கு தாங்க வந்து உள்ளே அலோவ் பண்ணாங்க. அதாவது கப்பலுக்கு போக பஸ்ஸுக்கு வந்து நம்மளை வந்து உள்ளே டூ தேர்ட்டிக்கு தான் அலோவ் பண்ணாங்க. நம்மளுக்கு கப்பல் டைம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி. ஆனால் இன்றைக்கி வந்து ஒன் ஹவர் டிலேங்க. ஒன் ஹவர் டிலேயாக டூ தேர்ட்டிக்கு தான் நம்மளை வந்து கப்பலுக்கு வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்ரு கூட இல்லைங்க, அது மூலியமே கப்பல் வந்துருச்சு. நான் கூட கொஞ்சம் லாங்காக போகணும்னு நினச்சேன். நம்ம வந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்து அப்போ தாங்க சரி நம்ம கடலை வந்து வீடியோ எடுப்போம்னு சொல்லி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பார்த்தா கப்பல் வந்துருச்சுங்க. உடனே வந்து நம்மளை வந்து அப்படியே பஸ்லேருந்து இறக்கி கப்பலை வந்து ஏற்றி ஏற்றிட்டாங்க. வெளியே நம்மளை வந்து நிற்க கூட அலோவ் பண்ணலை. டக்கு டக்குன்னு உள்ளே வந்து ஏற்றிட்டாங்க. அப்படியே நம்மளும் கப்பலுக்குள்ளே போயாச்சுங்க.
கப்பலுக்குள்ளே ஏறினோடனே பார்த்தீங்கன்னா நல்லா சாங்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. எல்லாமே தமிழ் சாங் தாங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே உள்ள வேலை பார்க்குற ஆள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா தமிழ் பேசுகிறாங்க. நம்ம ஊர் நம்ம ஊரில் இருக்க மாதிரி எல்லாமே ஹிந்திக்காரங்களா யாருமே போடலைங்க. அங்கே வந்து எல்லாமே தமிழ் பேசுகிற ஆள், சூப்பராக தமிழ் பேசுகிறாங்க. நம்ம என்ன டவுட் கேட்டாலும் நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து புரியுற மாதிரி பதில் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளைட்லலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்கள்ல சேஃப்டி அந்த இதை பற்றி, அது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டிவிலே வந்து நமக்கு வந்து போட்டு காமிச்சுக்காங்க. டிவிலே நம்ம வந்து பார்த்துக்கணும் அது வந்து சேஃப்டி வந்து எப்படின்ட்டு அந்த மாதிரி போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அது பார்த்து முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தெறி மூவி ஒன்று போட்டு விட்டாங்க. நமக்கு வந்து ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் இல்லை, நாலு மணி நேரம் நமக்கு டைம் போகணும்ல, அதனால நமக்கு வந்து தெறி மூவி போட்டு விட்டாங்க. அப்படியே அந்த மூவியை பார்த்துக்கிட்டே நம்ம வந்து டயத்தை வந்து போக்காட்டியாச்சுங்க.
ஆ? பின்னாடி வந்து நிக்க, பின்னாடின்னா ரொம்ப பின்னாடி இல்ல, கண்ணாடி தான் இது. பின்னாடி கண்ணாடி போட்டிருக்காங்களா, அதுல நிக்கிற.
இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்கேஜ் வைக்கிற இடங்க. இது ஃபுல்லாக லக்கேஜ் வைக்கிற இடம். நம்ம நாகப்பட்டினத்துலேருந்து ஜஃப்னா வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாக ஃபுல்லாக அவங்க அவ்வளோ லக்கேஜ் வந்து கொண்டு வருவாங்க. இப்போ வந்து நம்ம ஜஃப்னாலேருந்து நாகப்பட்டினம் போகிறனால அவ்வளோவா லக்கேஜ் யாருமே கொண்டு வரலைங்க. அதாவது இலங்கையிலேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு போகும்போது யாருமே அவ்வளோவா லக்கேஜ் கொண்டு போக மாட்டாங்க. தமிழ்நாட்டிலேருந்து இலங்கைக்கு வரும்போது தான் எல்லாருமே லக்கேஜ் கொண்டு வருவாங்க. அதனால் இப்போ வந்து ஃபுல்லாக காலியாக எம்டியாக கிடக்குங்க.